எங்கேயாச்சும் ஒரு மருத்துவர் உனக்கு ரொம்ப முடியலப்பா, 2 கேக் எடு, 2 எண்ணெய் பலகாரமாக எடுத்துக்க, இல்லை இந்த சிக்கனை வறுத்து பொடி பண்ணி அப்படியே கலர் கலராக போட்டு கொடுக்குறத எடுத்துக்க, இல்லை இந்த நம்ம நூடுல்ஸ் எடுத்துக்க, ஃப்ரைட் ரைஸ் எடுத்துக்க, புரோட்டா எடுத்துக்க, அப்படியே பொரிச்சு வச்சு அப்படியே சிவப்பு கலர் அப்படியே மின்னும் அந்த நிறைய சிக்கன்லாம் தொங்க தொங்க விட்டு நிற்பாங்களா அதெல்லாம் எடுத்துக்க அப்படின்னு ஏதாவது ஒரு மருத்துவர் சொல்கிறாங்களா? எந்த மருத்துவருமே சொல்ல மாட்டாங்க. ஆனால் மருத்துவர்கள் எல்லாம் மேக்ஸிமம் சொல்லக்கூடியது என்ன சொல்லுவாங்க? பழங்கள் எடுத்துங்கன்னு நிறையா சொல்லுவாங்க, காய்கறிகள் எடுத்துக்கன்னு நிறையா சொல்லுவாங்க, நிறைய சிறுதானியங்கள், கருப்பு கவுனி அரிசி, நிறையா மினரல்ஸ் உள்ள ஐட்டங்கள், ப்ரோட்டீன் ஐட்டங்கள், மீன் எடுத்துக்கங்க, மீன்லாம் வந்து வீட்டிலேயே சமைச்சு சாப்பிடுங்க, நாட்டுக்கோழி எடுத்துக்கங்க, மீன், நண்டு, இறால் எல்லாமே எடுத்துக்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் அதெல்லாம் அந்தளவுக்குலாம் யாரும் அதிகமாக எடுக்கிறது இல்லை. இன்றைக்கி மேக்ஸிமமான கூட்டம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்நாக்ஸ் ஐட்டங்கள், பேக்கரி ஐட்டங்கள்லாம் ஈவினிங் பார்த்தீங்கன்னா அவ்வளோ கூட்டம், கடுமையான கூட்டம். ஆனால் அந்த ஸ்நாக்ஸ் கடைக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பாவமாக ஒரு பழக்கடை இருக்கும். அங்கே ஒருத்தர் வந்து இருக்கிற அந்த மாதுளம்பழம், நெல்லிக்காய், கொய்யாப்பழம் எல்லாம் அழுகி அப்படியே பழுத்து கீழே கொட்டுற அளவுக்கு கிடக்கும். யாரும் வாங்குறதுக்கு ஆளே கிடையாது. அது என்னன்னே தெரில. ஆனால் நிறைய பேர் வந்து மருத்துவர்கிட்ட கேட்குறது, சார் நானும் உலகத்தில் எல்லா டாக்டரையும் பார்த்துட்டேன் சார், ஒன்றத்துக்கும் கேட்க மாட்டேங்குது அப்படிம்பாங்க. ஆனால் எல்லா ஐட்டங்களையும் சாப்பிட்ருவாங்க, பழங்களை வாயில் கூட வச்சு பார்க்க மாட்டாங்க. பழங்கள்னாம என்ன நினைக்கிறாங்கன்னா, குழந்தைங்களுக்கு நம்ம ஒரு ஊட்டி விடுறது, ஏய் சாப்பிடு அதைத்தான் டாக்டர் சொன்னார் அப்படின்னு சொல்லி ஊட்டிகிட்டு இருப்பாங்க. அவ்வளோதான், ஒரு வேண்டா வெறுப்பா. பழங்கள்ங்கிறது எல்லாருமே சாப்பிடணும், குழந்தைகள் மட்டும்தான் சாப்பிடணும்னு இல்லை. ஒரு 60 70 எத்தனை வயசானாலும் பழங்கள் டெய்லி ஒன்று எடுத்துதே ஆகணும். எடுக்கிறது தான் நல்லது. அதில் தான் நிறைய விட்டமின்ஸ் கிடைக்கிது. நிறையா வந்து நமக்கு உடம்புக்கு தேவையான இந்த நம்ம சொல்கிற அந்த நெல்லிக்காய், கொய்யா பழம் நிறைய விட்டமின் சி கிடைக்கிது. நிறைய ஆன்டி ஆக்சிடென்ட் உணவு முறைகள் அதெல்லாமே. நிறைய மாதுளம்பழம் எடுத்துக்கலாம். இந்த பழம் மட்டும் இல்லை, எல்லா பழங்களுமே அப்பப்போ ஏதாவது ஒரு பழங்கள் மாற்றி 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 எடுத்துக்கிட்டே இருக்கணும். இதை உடனே பிடிச்சிக்குவாங்க சில பேர். இந்த ஸ்ட்ராபெரின்னு ஒன்று சொல்கிறாங்க பாருங்கள், அதுதான் பயங்கரமாக இன்ஸ்டாகிராமில் சொன்னாங்க அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, நம்ம லோக்கலில் பக்கத்தில் என்னென்ன பழங்கள் கிடைக்குதோ அதில் நம்ம ரொம்ப நல்லாவே எடுத்துக்கலாம். கொய்யாப்பழம் ரொம்ப பெஸ்ட்டு. எல்லா நோய்களுக்கும் ஒரு சமமான ஒரு நிலையை கொடுக்கறது வந்து கொய்யாப்பழம். அது யாருமே எடுக்கிறது இல்லை. அள்ளி கொட்டிக்கிட்டே இருப்பார், பார்த்துக்கிட்டே தான் இருப்பேன். நான் நிறையா பழக்கடையில் போகும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அந்த பழங்கள் வந்து அப்படியே என்ன சொல்கிறது, அடுத்து வந்து யூஸ் பண்ண முடியாத அளவுக்கு கிடக்கும். வாங்குறதுக்கு ஆளே கிடையாது. எது நல்லதுங்கிறத நம்ம இன்றைக்கி யாரும் அதிகமாக வாங்குறதில்ல. எது கெட்டதோ அதை நம்ம அதிகமாக தேடி போய்கிட்டே இருக்கும். கூட்டம் கூட்டமாக போகிறோம். அது நாகரிகங்கிற பேர் வர ஆரம்பிச்சிருச்சு. அதுதான் ஸ்டைல், அதுதான் வந்து லைஃபு. நம்ம உடம்புக்கு எடுத்துக்கிற நிறையா விஷயங்களுக்குள்ள ஒரு கூட்டம் போய்கிட்டே இருக்கும். ஏன்னே தெரியல. எனக்கு நிறையா டைம் பார்ப்பேன் நான், ஏன்னா இவ்வளோ கூட்டம் அந்த இடத்துல இருக்கே, அதில் ஏதாவது ஒன்று ஒரு சின்ன மினரல்ஸ் அங்கே இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. ஒரு கூட்டம் கூட்டமாக போய் இருக்கிற இடங்களில் போய் பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு சின்ன மினரல்ஸ், உடம்புக்கு நல்லது பயக்கக்கூடிய ஏதாவது ஒரு சின்ன மினரல்ஸ் அதில் இருக்குமான்னு பார்த்தீங்கன்னா இருக்காது. வெறும் கலர், பிளைன் கலர். அப்படியே ஒரு பிளைன் கலர்னால் ஒரு கலோரிஸ் அதிகமான ஒரு ஃபுட்டு. அதாவது நமக்கு ஒரு நாளைக்கு 2000 கலோரிஸ் தேவைப்படுதுன்னா 3000 கலோரிஸ்க்கு மேலே அதில் இருக்கும். வெறும் ரீஃபண்ட் கார்பு இருக்கும், அஜினோமோட்டோ இருக்கும், நிறையா வந்து நிறமிகள் அதிகமாக இருக்கும், ப்ரிசர்வேட்டிவ் இருக்கும், ரீஃபண்ட் ஆயில் இருக்கும். அது எல்லாமே நம்ம உடம்பை கல்லீரலை கெடுத்து, நம்ம ஃபேட்டி லிவர் சேஞ்சஸை ஏற்படுத்தி, வயிறை கெடுத்து, அடுத்து ஒபேசிட்டி, டயபெட்டிக், ஹைப்பர் டென்ஷன், cholesterol பிரச்சனை எதை வேணால் உருவாக்கி விடும். நிறையா அதில் நிறைய உப்புகள், சால்ட் அதிகமாக சேர்க்கறதுனால நம்ம கிட்னியோட பாதிப்புகள் ஏற்படுத்தும், ஹார்ட் டிசீஸை ஏற்படுத்தும், நிறைய இம்யூனிட்டி பவர் குறையும். இம்யூனிட்டி பவர் குறைஞ்சினா ஆட்டோமேட்டிக்காக நமக்குள்ள இன்ஃபெக்ஷன் ஈஸியாக அஃபெக்ட் ஆகிட்டே இருப்பாங்க. இன்றைக்கி நிறைய சின்ன குழந்தைங்க ஈஸியாக நிறைய சளி, இருமல், காய்ச்சலுக்கு அஃபெக்ட் ஆகிறதுக்கு காரணம் இந்த இம்யூனிட்டி பவர் குறையிறது தான். அது நிறைய பேருக்கு தெரியாது. இந்த மாதிரியான உணவு முறைகளை அதிகமாக குழந்தைகளுக்கு கொடுத்துட்டு ஸ்நாக்ஸ்னாவே நம்ம வந்து ஏதாவது ஒரு இதில் போய் நம்ம வாங்கிட்டு கொண்டு வந்து சாயங்காலம் சாயங்காலம் கொடுக்கணும்னு நம்ம நினைக்கிறோம். அது ரொம்ப தவறு. நம்ம வீட்டில் ஏதாவது ப்ரோட்டீன் ரிலேட்டடாக உணவு முறையில் சமைச்சு கொடுக்கறதுக்கு பேர் தான் ஸ்நாக்ஸ். அது நம்ம கடல மிட்டாய் இந்த மாதிரியான விஷயங்களை நிறையா ப்ரோட்டீன் ரிலேட்டடாக நம்ம வடையை வீட்டில் நம்ம செஞ்சு கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது. ஆனால் நம்ம அதுக்கெல்லாம் சலுப்புப்பட்டு அதெல்லாம் நம்ம எது எதுக்கெல்லாம் சலுப்பு படுறோமோ அது எல்லாமே நம்ம உடம்புக்கு ஆபத்தாக முடியுதுங்கிறது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.